வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மை மக்களை அடக்கி ஆளுவது என்பது அல்ல. ஜனநாயகம் என்பதன் உண்மையான பொருள் அனைவருக்கும் சமத்துவம் வழங்கப்பட வேண்டும் என்பதாகும். ஆனால் அதிசயம் என்னவென்று சொன்னால், இந்த ஜனநாயகத்தில் சிறுபான்மை ஆதிக்கம் மேலோங்கி நிற்கிறது. எப்படி என்றால், சிறுபான்மையினராகிய பார்ப்பனர்கள் உருவாக்கிய அந்த பார்ப்பனிய சித்தாந்தம்தான் ஜனநாயகத்துக்குள்ளும் ஊடுருவி இருக்கிறது. இதை சொன்னால் எவரும் ஆச்சரியப்பட வேண்டாம். பார்ப்பனியம் உருவாக்கிய அந்த ஜாதிய கட்டமைப்பை உறுதிப்படுத்துவது போலவே வேட்பாளர்களின் தேர்வையும் அரசியல் கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கின்றன. நேற்று ஆளுங்கட்சி அறிவித்துள்ள வேட்பாளர் பட்டியலில் அனைத்துமே ஜாதி அடிப்படை மேலோங்கி இருப்பதை அதை உன்னிப்பாக கவனிப்பவர்கள் அத்தனை பேருக்கும் புரியும். ஜனநாயக நாட்டில் எத்தனையோ எண்ணிக்கை பலம் இல்லாத பல சாதி பிரிவினர் ஜனநாயக எல்லைக்குள், இந்த ஜனநாயக வரம்புக்குள் நுழைய முடியாத மக்களாகவே இன்றைக்கும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பஞ்சாயத்து உறுப்பினராக கூட ஆக முடியாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தலித் அடையாளத்தை கொண்ட கட்சிகள் இன்றைக்கு இரண்டு பெரும் கட்சிகளாக இருக்கிற அதிமுக, திமுக இரண்டிலும் ஓரங்கட்டு இருப்பதையும் அவர்கள் அறிவித்துள்ள கூட்டணியிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பெரியார் சொல்கிறார், போதிய பிரதிநிதித்துவம் இல்லாதவர்களுக்கு சரியான நீதியும் பிரதிநிதித்துவமும் வழங்குவதுதான் ஜனநாயக தத்துவத்திற்கு மதிப்பு கொடுப்பதாகும். எல்லா வகுப்புகளுக்கும் ஏற்ற பிரதிநிதித்துவம் அளிக்காத எந்த ஜனநாயகமும் நொண்டி ஜனநாயகமாகத்தான், உதவாக்கரை ஜனநாயகமாகத்தான் காட்சியளிக்கும். நன்றி, வணக்கம்.